லேஅவுட் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 73 பிளாட்டுங்க.
Okay.
கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கரில் வந்து இந்த லேஅவுட் வந்து நாங்கள் பிளான் பண்ணி ஒரு 73 சைட் போட்டிருக்கிறோம். 60% 70% சைட்ஸ் முடிச்சிருச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 வீடு 14 வீடு கட்டியிருக்கிறாங்க.
வா வா
ஒரு 10 ஃபேமிலி குடியே வந்துட்டாங்க.
ஓகே.
உள்ள வந்து 10 ஃபேமிலி குடி இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இல்லை இபி ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், வாட்டர் லைனாக இருக்கட்டும், அதே மாதிரி தார் ரோடு ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி கொடுத்ததுனால தான் குடியே வந்திருக்கிறாங்க.
ஆ ம் ம் <laughs>
இடத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம 2 சென்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
நம்ம காம்போ மாதிரி என்ன அப்படின்னா ஒரு லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா?
ம்
அதை தாண்டி கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ, அவங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்களோ, அவங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்க முடியுமோ அதையும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் எங்கள் டீமில் பேசி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம் ஓகே. ம்
டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வெளியே போய் நீங்கள் இருக்கிற லேஅவுட் பார்த்துட்டு அவங்க டிடிசிபி ரெரா அப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா, கேட்டட் கம்யூனிட்டி நம்மள மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரைஸ் விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க.
வா. ஓகே ஓகே ஓகே. ம்
ஆக்சுவலாக டோக்கன் அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். ஆக்சுவலாக 2 சைட் எடுத்தால் ரெண்டு பவுன் கொடுத்துடலாம்.
நல்லா இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Roaming Tamizha பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர்ல சூலூர் பக்கத்தில் வெறும் 10 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பநாயக்கம்பட்டியில் ஒரு அருமையான லே அவுட் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ வாங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சார் நம்ம எடுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா சார்? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம சைட்டை பற்றி இன்ட்ரோடக்ஷன் கொஞ்சம் கொடுங்க.
ஆக்சுவலாக எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்து வெறும் 10 நிமிஷம் பயண தூரத்தில் நம்ம அழகாக ஒரு அப்பநாயக்கம்பட்டின்ற ஒரு இடத்துல வந்து நம்ம லேஅவுட் அப்ரோச் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. எத்தனை பிளாட்ஸ் போட்டிருக்கீங்க?
இது லேஅவுட் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 73 பிளாட்டுங்க.
ஓகே
கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கரில் வந்து இந்த லேஅவுட் வந்து நாங்கள் பிளான் பண்ணி ஒரு 73 சைட் போட்டிருக்கிறோம்.
ஓகே
இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயருக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண லேஅவுட்டு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 60% 70% சைட்ஸ் முடிச்சிருச்சுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 வீடு 14 வீடு கட்டியிருக்கிறாங்க.
வா வா.
ஒரு 10 ஃபேமிலி குடியே வந்துட்டாங்க.
ஓகே.
உள்ள வந்து 10 ஃபேமிலி குடி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டெய்லி தேவையான அந்த இபி நம்ம ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இல்லை இபி ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், வாட்டர் லைனாக இருக்கட்டும், அதே மாதிரி தார் ரோடு ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி கொடுத்ததுனால தான் குடியே வந்திருக்கிறாங்க.
<laughs> ஆ ம் ம் ம். <laughs> ஸோ ஆல்ரெடி எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது மக்களே. அதுக்கு வெளியில் சப்போஸ் நான் குடி வந்துட்டேன், எனக்கு பசங்க ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போகணும் அப்படின்னா ஏதாவது இருக்குங்களா?
நம்ம லேஅவுட்லேருந்து வந்து ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம இங்கே வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலே இருக்குதுங்க. வெஸ்ட் பார்க் சிபிஎஸ்சி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குதுங்க.
<laughs> ஆமாம் ஆமாம்.
இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் சொல்லியிருந்தேன் இல்லையா, சூலூரில் பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் காலேஜ் இருக்குதுங்க.
ஆ okay okay
அனுகிரக ஸ்கூல் இருக்குதுங்க.
okay
இது வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் வந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க.
Okay.
இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கடிவாவியில் பிஹெச்டி ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க.
Wow.
சுற்றி நமக்கு தேவையான எல்லா வசதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துல தான் நம்ம லே அவுட் வந்து போட்டு ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம் நம்ம.
Okay. So great. So Coimbatore சூலூரை பற்றி தெரியாதவங்களுக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சூலூரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு சார் சொல்ல தேவையில்லை, எல்லா ஃபெசிலிட்டியுமே. சூலூர் வந்து ஒரு பெரிய வளர்ந்த ஊர், சரிங்களா? ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம சைட் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி 10-15 வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னாலே பார்த்து யோசிக்க தேவையில்லை. ஸோ எஸ் சார், ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் ஆல்ரெடி இருக்குது.
ஆமாம்
ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா இல்லை எப்படி?
ஆமாம். ஆக்சுவலாக நம்ம லேண்ட் மட்டும் ப்ரொமோட் பண்ணி தரது மட்டும் இல்லைங்க, Construction சேர்த்து தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
Okay. Oh okay.
நம்ம எந்த லே அவுட் போட்டாலுமே அதில் வீடுகள் இல்லாத லே அவுட்டாகவே இருக்கவே இருக்காதுங்க.
Cool, super super.
ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, பக்கத்தில் ஒரு 10 வீடுகள் வந்தால் தான் அந்த லேண்டுக்கு ஒரு அப்ரிசியேஷனே கிடைக்கும்.
Correct correct.
அந்த ஒரு பர்பஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேண்ட் எங்கெங்கே நம்ம லேஅவுட்ஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லா லேஅவுட்லேயும் வீடுகள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம்.
வா வா, வேற லெவல். ஸோ என்ன ரேட்ல ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல கட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிலத்தோட சேர்ந்து தான் சொல்றீங்களா?
இப்போ இடத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம 2 சென்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
நம்ம காம்போ மாதிரி என்ன அப்படின்னா ஒரு லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதை தாண்டி கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ, அவங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் கேட்குறாங்களோ, அவங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்க முடியுமோ அதையும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் எங்கள் டீமில் பேசி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம். ஓகே. ம். வா வா.
சென்ட் கணக்கில் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
Okay okay.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருக்கு என்ன அப்படின்னா நாங்கள் என்ன இது பண்ணி பிளான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்னா சரௌண்டிங்கில் இருக்கிற லேஅவுட்ஸை விட கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஆன் the டே வந்து நாங்கள் வந்து கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ. ஒரு சென்ட்டுக்கு 50,000 குறைக்கிறீங்களா?
ஆமாம், ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபா வரைக்கும் குறைச்சி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா?
ஓகே
நீங்கள் சுற்றி இருக்கிற லேஅவுட்டில் விசாரிச்சுட்டு வந்து நம்ம மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே என்ன ப்ரைஸ் போகுதோ அதுலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் நம்ம குறைச்சி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. வா, வேற லெவல்.
சரிங்களா?
மெடிசன் டிடிசிபி அப்ரூவல்.
ஆமாம் ஆமாம், டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வெளியே போய் நீங்கள் இருக்கிற லேஅவுட் பார்த்துட்டு அவங்க டிடிசிபி ரெரா அப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா, கேட்டட் கம்யூனிட்டி நம்மள மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரைஸ் விசாரிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
வா. ஓகே ஓகே ஓகே. ம். ரொம்ப அருமையான ஆஃபர் சார்.
ஆமாம்.
ஸோ இங்கே நான் வந்து வாங்க வர்றேன் அப்படின்னா எவ்வளோ டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கணும் என்ன?
ஆக்சுவலாக டோக்கன் அட்வான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு 10,000 ரூபா நீங்கள் டோக்கன் கொடுத்துட்டு நீங்கள் லீகல் பார்க்குறதோ இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் போயிட்டு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணிட்டு வருவாங்க. அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் 1 மந்த் டைம் வரைக்கும் நீங்கள் கூட எடுத்துக்கலாம். 1 மந்த்துக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதுங்க, டோக்கன் பண்ண அன்னையிலேருந்து.
ஓகே. வா வா வா. எனக்கு ஒரே ஒரு டவுட் சார். இப்போ நான் வந்து எனக்கு கார்னர் வாஸ்துப்படி கார்னர் பிளாட் தான் வாங்கணும், இல்லை எனக்கு அங்கே வாங்கணும் இங்கே வாங்கணும் அப்படின்னா நீங்கள் சென்ட் ரேட்டு மாறுமா இல்லை எல்லாமே
சொல்லுங்கள். ம். இல்லை, ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சைட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் கேட்குறதுக்கு நம்ம என்ன கம்மி பண்ணி தர முடியுமோ அது கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே
நீங்கள் எந்த திசையில் கேட்டாலும் சரி, எந்த கார்னரில் கேட்டாலும் சரி, எந்த ரூட்டில் கேட்டாலும் சரி, நம்ம அந்த சைட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன அமௌண்ட் நம்ம பெஸ்ட்டு பண்ணி தர முடியுமோ அது உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. வா வா வா. Great sir. So இதை தாண்டி ஆப்வியஸ்லி நம்ம பார்க்குற நம்ம ஆடியன்ஸ் கேட்பாங்க. ஸோ Roaming Tamizha சேனல் பாட்டு வந்தால் என்ன ஆஃபர் நீங்கள் கொடுக்க முடியும்?
ஆக்சுவலாக நம்ம பிரதருக்காக பார்த்தீங்கன்னா என்னென்னா ரோமியோ வந்து சேனல் பாட்டு வந்தீங்கன்னா நம்ம அந்த சேனலை பாட்டு வர்றவங்களுக்கு உடனடியாக அவங்க கிரையம் பண்ணுறாங்க, சைட் பார்க்குறாங்க, பிடிச்சிருச்சு உடனே கிரையம் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுன் கோல்டு காயின் வரைக்கும் கிஃப்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே ஓகே. ஆஹா ஆஹா.
சரிங்களா?
பெரிய விஷயமாச்சு. ஸோ ஒரு பிளாட் எடுத்தால் ஒரு உங்களுக்கு ரெண்டு செட் எடுத்தால்
ஆமாம், ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக 2 சைட் எடுத்தால் 2 பவுன் கொடுத்துடலாம்.
நல்லா இருக்கு. ஸோ <laughs> சரி, அருமை அருமை அருமை. ஸோ வேற லெவல் சார். ஸோ சைட் விசிட்லாம் எப்படி சார்? நீங்களே வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு?
ஆக்சுவலாக நம்ம நீங்கள் சூலூர் சொல்லியிருந்தேன் இல்லையா, சூலூரில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்குதுங்க.
ஆ சார்.
நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா போதும், அங்கேருந்து நம்ம பசங்க கூட்டிகிட்டு வந்து சைட் காட்டிட்டு அங்கேயே கொண்டு போய் விட்டுருவாங்க.
ஓ வா வா. ஸோ ரொம்ப சூப்பர் சூப்பர் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நம்ம இங்கே இந்த சைட்டோட ஃபெசிலிட்டி தான்.
கண்டிப்பாக.
ஸோ இல்லை நான் கோயம்புத்தூர்ல வேறு இடத்துல இருக்கேன்ப்பா, எனக்கு அந்த பக்கத்தில் ஏதாவது சைட் இருக்குமான்னு கேட்டால் நீங்கள் எங்கள் நம்மளுடைய எங்கெங்கே பண்ணிட்டு இருக்கீங்க sir?
அதான் ஆக்சுவலாக நாங்கள் இந்த அப்பநாயக்கம்பட்டியை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்து கண்ணம்பாளையம் ரோட்டில் நம்ம ஒரு லேஅவுட் போட்டிருக்கிறோங்க.
Okay
அதை தாண்டி பாப்பம்பட்டி, இடையர்பாளையம் அந்த லொக்கேஷன்லேயே நம்ம லேஅவுட் வந்து போட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
okay okay
இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்னூரில், காரமடையிலாம் நமக்கு லேஅவுட் வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்குறோங்க.
okay okay. ஆ வா வா.
நீங்கள் எந்த ஏரியாவில் எப்படி கேட்டாலுமே நம்ம லேஅவுட் அந்தந்த லொக்கேஷனில் இருக்குதுங்க.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. சரிங்களா?
Great great sir. இந்த கொஸ்டின் ஒரே கொஸ்டின், இது எப்படி கூட கேட்கணும்னா, ஆல்ரெடி நான் வீடு இடம் வாங்கியிருக்கேன்ப்பா, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னீங்க.
சொல்லுங்கள். சரி சரி.
ஸோ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து அழைச்சா போவீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
ஆ சார்.
என்ன அப்படின்னா நாங்கள் மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் தான் எங்களோட பேஸுங்க.
அதான்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்ல எங்கே சொன்னாலுமே கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுக்கு
ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 2200லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குதுங்க.
Okay okay.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ப்ரைஸை பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த ப்ரைஸை பொறுத்து தான் குவாலிட்டின்றது நமக்கு இருக்குங்க.
ம் ம் ம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக தராங்க அப்படின்றதுக்காக போய் நிறைய பேர் குவாலிட்டி கம்மியாக கட்டி உங்கள் சொந்த வீடான கனவை நீங்களே வந்து இது பண்ணிக்க வேண்டாம்.
ம் ம்
ஒரு நார்மலான ரேட்டு ஒரு 2200 ரூபா நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் பண்ணின வீடு அத்தனையும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா போதுங்க.
ம் ம்
குவாலிட்டி செக் பண்ணுங்க. அந்த வீடு நான் கட்டின வீட்டில் போய் நீங்கள் அவங்க கஸ்டமர்கிட்ட நீங்கள் விசாரிச்சு பாருங்க, எப்படி கட்டி கொடுத்தாங்கன்னு கேட்டு பாருங்க.
ம்.
அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை கேட்டுட்டு உங்களுக்கு எல்லாம் ஓகே, எங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வீட்டு வேலை கொடுத்தா போதுங்க, நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம்.
Super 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 sir, thank you so much. எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின்.
Thank you.
எனக்கு வந்து இப்போ வந்து 1 இல்லை 2 இல்லை 100 இல்லை 1008 ரியல் எஸ்டேட் மக்கள் வந்துட்டாங்க.
ஆமாம்,
எங்கெங்கேயோ எல்லாருக்குமே போட்டுட்டு இருக்காங்க மெயினான ஏன் வந்து நான் வந்து நம்மகிட்ட வந்து வாங்கணும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை ஆக்சுவலாக என்ன அதுதான் சொல்லியிருந்தேன்.
எஸ்.
என்னென்னா 11 வருஷமாக இந்த லேஅவுட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஸே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் தாங்க. எங்ககிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கஸ்டமர்ஸ் கூட இன்னைக்கு மறுபடியும் வந்து அவங்களோட நண்பர்களுக்கும் அவங்க உறவினருக்கும் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த லிங்க்ல வந்து இன்னுமே நாங்கள் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கிறோம்.
ம். வா. Super super.
அதுதான் ஆக்சுவலாக என்னன்னா இந்த ஒரே ஊருக்குள்ளே 5-6 வருஷமும் இது எங்களுக்கு 6வது லேஅவுட்டாக பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த அண்ணா நகரை.
ம்
இந்த அண்ணா நகர் 6வது லேஅவுட் அப்படின்னா இதுக்கு முன்னாடி 5 லேஅவுட் நாங்கள் சக்ஸஸாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அந்த லேஅவுட்டில் நாங்கள் கொடுத்த ப்ராமிசஸோ இல்லை நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளையோ நிறைவேற்றலை பண்ணலை அப்படின்னா நாங்கள் அடுத்தடுத்து இதே ஊருக்குள்ளே லேஅவுட் போட்டு பண்ணவே முடியாது அப்படின்றது தான் பாயிண்ட்டுங்க.
Exactly exactly, correct correct.
அப்படின்னும் பொழுது நீங்கள் இதுதான் எங்களோட குவாலிட்டியே. எல்லா லேஅவுட்டும் பண்ணியிருக்கிறோம், அவங்க மக்கள் எல்லாரும் குடியிருக்கிறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்கள பேஸ் பண்ணி நாங்கள் அடுத்தடுத்த லேஅவுட் போட்டுட்ருக்குறோம்.
Ah
இதுதான் நம்ம கம்பெனியோட குவாலிட்டியேங்க.
super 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 sir. Sir thank you so much. உங்களுடைய சர்வீஸ் வளரட்டும், தொடரட்டும்.
கண்டிப்பாக
ப்ளஸ் வந்து உங்களுடைய 100 சைட் வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சு போகணும் அப்படின்னு நான் வந்து வாழ்த்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் Roaming Tamizha சேனல் மூலமாக வாழ்த்துறேன் sir.
நன்றி. ரொம்ப
So super, thank you so much மக்களே. ஸோ சாரோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, இல்லை சுற்றி இருக்கீங்களா, இல்லை என்ஆர்ஐ கஸ்டமராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னாலும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, தாராளமாக சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ பை சொல்லிக்கலாங்களா? Thank you so much மக்களே.
நன்றிங்க. நன்றி. வாங்க.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல வீடியோவில் பார்ப்போம். Take care guys, bye.